மத்தவங்களுக்கு உதவி செய்கிறது எந்த மாதிரி செய்யணும்?
அதாவது உதவின்றது நெறையா விதங்கள் இருக்கு. இப்ப நம்ம டக்குன்னு ஒருத்தவங்ககிட்ட போய் எதனா உதவி வேணுமான்னு கேட்டா கூட, அவங்க நம்மள வந்து திருப்பி ஏதாவது கேள்வி கேட்கிற மாரி இருக்கு. அதுமாரி நம்ம சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க. ஒரு நாள் பழகுனா கூட அவங்கள நம்ம அந்த ஒரு நாளே நம்ம கணிச்சிடலாம். அவங்க குணம், பழக்கவழக்கம்லாம் எப்படி? அவங்க ரொம்ப டெடிகேஷனா இருப்பாங்க. ஆனா, அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி தேவைப்படும். அந்த நேரத்தில நம்ப எப்படி உதவி அவங்கள வந்து அ அவங்க கேட்காமலே நம்ம எப்படி பண்றதுன்றது தான் அ அந்த உதவி பண்ற பண்ணக்கூடிய அந்த விதன்றது ஒண்ணு இருக்கு. அ சில பேர் டக்குன்னு கேட்பாங்க. சில பேர் கேட்க மாட்டாங்க. நம்ம சப்போஸ் சில பேருக்கு நம்ம கேட்டு குடுக்கும்போது டக்குன்னு ஒருத்தவங்க வாங்குவாங்க. இதே சில பெண்கள் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா, வாங்குறதுக்கு கூச்சப்படுவாங்க. ஆனா, அதே நேரத்தில அவங்களுக்கு செய்யணும், அவங்க கண்டிப்பா பண்ணணும். அவங்க ரொம்ப போராடுறாங்க. லைஃப்ல நல்லா போராடுறாங்க. வேலைக்கெல்லாம் போறாங்க. ஆனா, அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை, ஒரு சின்ன பிரச்சனை அப்படி இப்படின்னு இருக்கிறதுனால, அந்த நேரத்தில அவங்களுக்கு நம்ப உதவி எப்படி பண்ணோன்ற அந்த அ மூளைய நம்ம ரொம்ப கசக்கணும். எப்படின்னா, அவங்களுக்கு நம்ம எப்படி உதவி பண்ணணும்? அந்த உதவி பண்றதுக்கு நம்ம என்னென்னலாம் டெக்னிக் யூஸ் பண்ணணும்? ஏன்னா, அவங்க நம்மகிட்ட கேட்கறதுக்கு கூச்சப்படுறாங்க. ஆனா, அதே நேரத்தில நம்ம பண்ணணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம். அப்படின்னும்போது, ஒரு இன்டைரக்ட்டா அ நம்ப எப்படி அத ஃபாலோ பண்றது? அதாவது ரூ. பத்து நம்ப ஒருத்தங்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு கிரிமினலா நம்ம சிந்திக்கக்கூடாது. அதே இன்னொருத்தங்களுக்கு நம்ம வந்து உதவி பண்ணும்போது, கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிரிமினலா சிந்திக்கலாம். அது தப்பு கிடையாது. ஏன்னா, அ நம்ம சொல்ற பொய்யில வந்து சுயநலம் இருக்கக்கூடாது. பொதுநலம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நானு. அத நம்ம பார்த்து தான் பண்ணணும். கண்டிப்பா பண்ணணும்னு நெனச்சா பண்ணணும். ஏன்னா, ஆ எவ்ளோ எல்லாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் டிஃபெண்ட் பண்ணி தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்கோம். யாருமே ஒருத்தங்கிட்டருந்து ஏதோ ஒரு உதவி பெறாம யாருமே ஆளாக முடியாது. அதுபோல நம்ம இருக்கும்போது, கண்டிப்பா ஒருத்தங்களுக்கு உதவி பண்ணும்போது, அவங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டத்த குடுக்காம நம்ம உதவி பண்றோம் அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா, நம்ம அவங்களுக்கு ஒரு உதவி பண் பண்ணணும்னு நெனச்சுட்டா, அவங்ககிட்ட இருந்து நம்ம எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்கக்கூடாது ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது அவங்களுக்கு அடிக்கடிக்கு நம்ம எந்த ஒரு தொந்தரவும் குடுக்கக்கூடாது. நம்மகிட்ட பணம் வாங்கிட்டாங்கன்றதுக்காக அவங்க எந்த ஒரு நிபந்தனைக்கும் கொண்டு வரக்கூடாது. அதேமாரி நான்லாம் யாருக்காவது பணம் எந் எவ்வளோ உதவி பண்ணாலும், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி பண்ணுவேன். அது திருப்பி நான் கேட்டு பழக்கமே கிடையாது. அ ஏன்னா, நான் இருந்த காலகட்டத்தில, எனக்கு ஒரு காலகட்டத்தில நான் ரொம்ப கஷ்டப்பட்ட காலத்தெல்லாம் வந்து, அ எனக்கு கேட்காம நெறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. அதுதான் இப்ப நம்ப மத்தவங்களுக்கு பண்ணணும்னு தோணுது. நெறையா விஷயங்கள் நடக்கும். யாருமே அப்படியே வந்துர முடியாது.
யாருமே ஒருத்தவங்க உதவி இல்லாம வந்துட முடியாது. நம்ம ஒண்ணும் தேடி போய் கேட்க வேண்டியதில்ல. கேள்விப்படுறாங்க. ஆ கரெக்ட்டா தான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஏதாவது சூழ்நிலை, முடிஞ்சா help பண்ணுவோம். இப்போ நம்ம அத அந்த ஹெல்ப்ப நம்ம வாங்கிட்டு, இப்போ நம்ம கண்ணு எதிர்க்க ஒருத்தவங்க கஷ்டப்படும்போது, அவங்கள நம்ம வந்து அ முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்ப வந்து கண்டிப்பா அவங்களுக்கு பண்ணணும். அவங்களுக்கு அந்த மன கஷ்டத்த குடுக்காம, அவங்களுக்கு நம்ம help பண்றது எப்படின்றத பார்க்கணும். நான் ஒரு ஒரு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் மாசம். ஆக்சுவலா எனக்கு ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். அது இந்த கான்ட்ராக்டுக்காரன்னு ஒருத்தர் இருக்காரு. பாண்ட்ஸ் கம்பெனில அவரே ஒரு பெரிய கோடீஸ்வரர் தான். ஒரு பிசினஸ் பண்றாரு. அ என்ன சேர்த்து விட்டு அவருக்கு வந்து அதில மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் லாபம் கிடைக்கும். எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். ஏழாம் தேதி ஆனா சம்பளம் குடுப்பாரு. நான் ஏழாம் தேதி ஞாயித்துக்கிழமையா ஆயிடுது. ஆ சனிக்கிழமை ஆறாம் தேதி போய் நான் சம்பளம் கேட்கிறேன். அ இதுமாரி சார், அவரு அவரு ஆஃபீஸ் வாசல்ல அவர் ஒரு வுட் வச்சு பாக்ஸ்லாம் அடிக்கிறவரு. அங்க போய் நிக்கிறேன். என்னப்பான்னு கேட்டாரு. நல்ல மனுஷர் தான். இருந்தாலும் மற்றவங்க செய்ற தப்ப தான் எல்லாரும் பண்ணுவான்ற திங்கிங்லயே அவரோட திங்கிங் ஓடிடுச்சு. அப்புறம் அவர நான் ஒரு நிலைக்கு மா மாத்தி கொண்டு வந்துட்டேன். அது வேற விஷயம். ஆறாம் தேதி போய் நான் பணம் கே சம்பளம் கேட்கிறேன். இப்போ ஏழாம் தேதி தானேப்பா உனக்கு சம்பளம். அப்படி இல்ல சார், நாளைக்கு ஞாயித்துக்கிழமை. அ நாளைக்கு லீவு சார். இதோட திங்கட்கிழமை எட்டாம் தேதி தான். அப்படின்னு சொன்னா, சரிப்பா திங்கட்கிழமை வாங்கிக்கப்பான்றாரு. இப்போ அவரு வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரர் தான். என்னோட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவர் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பெரிய லாபம். ஆனா அவரு சொல்ற அந்த வார்த்தை என் மனச ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. அப்ப நான் ஒரு வார்த்தை சொன்னேன். சார், நீங்க என் இடத்துல வந்து நின்னு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அ என்னோட கஷ்டம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நான் சொல்லிட்டு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் அவரு நான் நடந்துக்கிறதா முறையெல்லாம் பார்த்துட்டு, அது ஒரு பத்து மாசம் ஒரு ஒரு கடுமையான காலங்கள் அது போச்சு. அதேபோல நம்ம ஒருத்தங்களுக்கு கஷ்டம் குடுத்துறக்கூடாதுன்ற அன்னைக்கு நான் நினைச்சது தான். நம்ம கண்ணெதிர்க்க யாருனாவது கஷ்டப்பட்டாங்கன்னா, நம்மளால முடிஞ்சா help பண்ணணும். அது எவ்வளோ சுத்தமா help பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அது அப்படி சுத்தமா இருக்கணும். எந்த ஒரு நம்மளுக்கு சுயநலமே இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த வீடியோல சொல்லணும்னு நினைச்சேன். வேற ஒண்ணும்.